எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய நாட்டில் இனிமேல் ரயில் சேவை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பொது போக்குவரத்தாக இருக்குது. அதை தான் நம்பி பல பேர் மக்கள் இருக்காங்க. அதோடைய ஒரு எஃபெக்ட் தான் இந்தியாவில் ரயில்வேன்றது டாப் மோஸ்டில் இருக்குது. ஸோ நிறைய டெக்னாலஜிஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதன் ஒரு பகுதி இப்போது ஹைட்ரஜன் ரயில் வரப்போகுது. எப்போதுமே புது புது தொழில்நுட்பங்களை இந்திய ரயில்வே துறை அறிமுகப்படுத்துவாங்க. அதன் ஒரு பகுதி தான் இப்போ அடுத்த கட்டமாக வரப்போகுது ஹைட்ரஜன் ரயில். இதுக்காக இந்திய ரயில்வே ஒரு அபாரமான திட்டத்தை வச்சிருக்காங்க. இந்த மாதம் 31ஆம் தேதி இந்த ட்ரெயின் தன்னுடைய முதல் பயணத்தை மேற்கொள்ளும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முதல்ல ஹரியானாவில் இருக்கிற ஜிந்த் சோனிபட் பாதையில் ஹைட்ரஜன் ரயில் இயக்கப்பட போகுது. கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கிறது தான் இதோடைய முதல் நோக்கம். இது இல்லாமல் தூய்மையான எரிசக்தி அப்படின்றது ரெண்டாவது நோக்கமாக பார்க்கப்படுது. இப்போ உலகம் முழுக்க காலநிலை மாற்றம் அப்படின்றது மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. அதனாலே என்னவோ ஹைட்ரஜன் ரயில் தான் எதிர்காலமாக இருக்க போகுது அப்படின்னு கணிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கு இந்த ஹைட்ரஜன் ரயில் கன்ஃபார்மாக தேவைப்படுது. ஏன்னா இந்த trains பொறுத்த வரைக்கும் ஹைட்ரஜன் எரிபொருள் செல்ஸ் மூலமாக இயங்குது. அதை பயன்படுத்தும் போது அதிலிருந்து நீர் மற்றும் வெப்பம் மட்டுமே வெளியேறும். வழக்கமாக டீசல் ட்ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் கார்பன் வெளியேற்றம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த ஒலி மாசும் இருக்கும், சவுண்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டுத்தையுமே கட்டுப்படுத்துறது தான் ஹைட்ரஜன் ட்ரெயினுடைய நோக்கமாக இருக்குது. இந்த ரெண்டுமே ஹைட்ரஜன் ட்ரெயினில் பெரிய அளவுக்கு இருக்காது. இப்படி பல நன்மைகள் இருக்கிறதாலேயே ஹைட்ரஜன் ட்ரெயின் தான் இந்தியாவுடைய மிகப்பெரிய எதிர்காலமாக இருக்க போகுது அப்படின்னு நம்புகிறாங்க. அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஃபியூச்சராக இருக்கும், ஒரு நல்ல மாடலாக இருக்கும் அப்படின்னு இந்திய ரயில்வே நம்புகிறாங்க. இந்த ட்ரெயின் முதற்கட்டமாக ஹரியானாவில் இருக்கிற ஜிந்த் சோனிபட் வழித்தடத்தில் இயக்கப்பட இருக்கு. வலுவான ரயில் கட்டமைப்பை கொண்ட மாநிலமாகவும் ரயில் தேவை தொடர்ந்து அதிகரிக்கும் மாநிலமாகவும் ஹரியானா இருக்குது. அதனால் ஹைட்ரஜன் ரயிலை இயக்க அந்த மாநிலத்தை தேர்வு செஞ்சிருக்காங்க. இந்த பகுதிகளில் அதிகமான பயணிகள் ஓட்டம் இருக்கு. ஒன்ஸ் இந்த திட்டம் வெற்றிகரமாக அமைஞ்சிருச்சுன்னா ஹரியானா மாதிரியே பல மாநிலங்களில் இந்த திட்டம் செயல்பட அதிக வாய்ப்பு இருக்கு. இப்போ ஹைட்ரஜன் ட்ரெயினால அதிகபட்சமாக 110 கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்க முடியும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ ஹைட்ரஜன் ட்ரெயினால அதிகபட்சமாக ஒரு 110 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சு தான் அவங்க டெஸ்ட் பண்றாங்க. இந்த ட்ரெயினில் அதிகபட்சமாக 2638 பயணிகள் போகலாம். இந்த ட்ரெயினில் 1200 HP engine பொருத்தப்பட்டிருக்கும். இதன் மூலமா உலகத்திலேயே அதிக திறன் கொண்ட ஹைட்ரஜன் ரயிலாக இது இருக்கும். டீசல் இன்ஜின்ஸில் கார்பன் வெளியேற்றம் அதிகமாக இருக்கும். அதே நேரம் ஹைட்ரஜன் ட்ரெயினில் நீராவி மட்டுமே வெளியேறும். இதன் மூலமா மாசை குறைக்கலாம். ஆக்சுவலாக ஹைட்ரஜன் ட்ரெயினுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா எரிபொருள் செலவு கம்மியாகவும் இருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கான செலவு அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் தான் இருக்கும். அப்போ தான் கொஞ்சம் அதிகமான முதலீடு தேவைப்படும். ஆனால் அப்புறமா மெயின்டெனன்ஸ் அப்படின்றது பெரிய அளவுக்கு இருக்காது. 2030வது வருஷத்துக்குள்ள நெட் ஜீரோ கார்பன் வெளியேற்றம் அப்படின்ற ஒரு திட்டத்தோட இந்திய ரயில்வே பிளான் பண்றாங்க. ஸோ கார்பன் வெளியேற்றம் அப்படின்றது சுத்தமாக இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்திய ரயில்வேவுடைய ஒரு டார்கெட்டாக இருக்குது. அதோடைய ஒரு முதல் படி தான் இந்த ஹைட்ரஜன் ரயிலாக இருக்க போகுது. ஸோ இந்த இலக்கை அடைய ஹைட்ரஜன் ரயில் மட்டுமே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே இந்த ஹைட்ரஜன் ரயிலை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து, சைனா, ஜெர்மனின்னு பல உலக நாடுகள் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ இந்தியாவுக்கு சீக்கிரமாக இது வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ மாசு இல்லா போக்குவரத்து அப்படின்றதான் இந்திய ரயில்வே துறையுடைய ஒரு மிகப்பெரிய டார்கெட்டாக இருக்குது. அதை நோக்கி இவங்க பயணம் செய்கிறாங்க.
அதுக்கு ஹைட்ரஜன் ரயில் கன்ஃபார்மாக உதவ தான் போகுது. முக்கியமாக தொழில்நுட்பத்தில் இந்திய ரயில்வே இன்னொரு புரட்சி ஏற்படுத்த அதிக வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாம் தொடர்ந்து பேசுவோம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.